Welcome to story leaf. வருஷநாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் இருபத்தி ஒன்று. அரண்மனை தோட்டத்து வாசல்ல வந்து நின்ன பெரியவரையும் அந்த சின்ன பொண்ணையும் நம்ம ஜமீன்தாரு சாமியப்ப நாயக்கரு தெரிஞ்சுக்க நியாயமில்லை. அவங்கள பார்த்தா ஜமீன்தார்கிட்ட என்னமோ கேட்க வர்றவங்க மாதிரி தெரிஞ்சது. அவங்க ரெண்டு பேரையும் வர சொல்லி சேவகங்கிட்ட கையை காட்டினார். ஜமீன்தாருக்கு பக்கத்தில் அந்த ரெண்டு பேரும் நெருங்கி வந்து அவரோட காலில் விழுந்து எந்திரிச்சாங்க. ஜமீன்தாரு அந்த சின்ன பொண்ணு முகத்தை உத்து பார்த்தார். எங்கேயோ பார்த்த மாதிரி அவர் மனசுல அல அலையா நிழலாடுச்சு. யார் நீங்கன்னு கேட்டாரு ஜமீன்தார். என் பேரு வெங்கடேஸ்வரலு, இவ என்னோட பொண்ணு, ராயல சீமையிலேருந்து வர்றோம். உன் பேர் என்ன பாப்பா? வாணி, கலைவாணி. ஜமீன்தாருக்கு எங்கேயோ பொறி தட்டுச்சு. கண்டமனூருக்கு எதுக்காக வந்தீங்க? என்னோட பொண்டாட்டி இங்கே தான் ஆஸ்தான நாட்டியக்காரியாக சேர்ந்துருக்கான்னு சென்னப்பட்டணத்தில் சொன்னாங்க. அவ பேரு ஜனகாம்பாள். ஜனகாம்பாளா? ஆமாங்க, சீதாதேவின்னு வீட்டில் வச்ச பேர். நாட்டியத்துக்காக சென்னப்பட்டணத்துக்கு போகிறப்ப ஜனகாம்பாள்னு பேரை மாற்றி வச்சுக்கிட்டா. நல்லா ஆடுவா பாடுவா. த ஜமீன்தாரு நெத்தியை சுருக்குனார். பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்த சேவகனை சாடையாக பார்த்தாரு. சாடையை புரிஞ்ச சேவகன் சட்டுன்னு விலகி தூர போயிட்டான். ஜமீன்தாரு பெரியவரை சந்தேகமாக பார்த்து, ஜனகாம்பாளுக்கும் உங்களுக்கும் எப்போ கல்யாணம் ஆனிச்சுன்னு கேட்டார். அது ஒரு பெரிய கதை சாமி. நளமகாராஜா கதை மாதிரி, துஷ்யந்தன் சகுந்தல கதை மாதிரி எங்கள் கதையும் பெரிய கதை தான். ரெண்டாம் தாரமாக அவளை கட்டிக்கிட்ட பிறகுன்னு ஆரம்பித்த பெரியவர் வெங்கடேஸ்வரலு சொல்லி முடித்தப்போ நம்ம ஜமீன்தாரோட நினப்பு எங்கேயோ குதிரையில் போயிட்டு இருந்துச்சு. ஜனகாவோட ஜம்புலிபத்தூரில் ஜமீன்தார் பேசின பேச்சு ஞாபகத்துக்கு வந்தது. உங்கள் மேலே எனக்கு கோபம். ரொம்ப தாமசமாக வந்துட்டேனா ஜனகா? அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு போய் தானே சொன்னீங்க. அதுவும் மூணு பொண்டாட்டியான், எதுக்கு போய் சொன்னீங்க? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு போய் சொன்னது வாஸ்தவம் தான். அதனால் உனக்கு சந்தோஷமா வருத்தமா? சந்தோஷம்தான். ஜனகாவோட சலங்க சத்தம் காதில் ஜலஜலக்க ஜனகம் மெல்ல மெல்ல மங்களா மறைஞ்சு போனான். நம்ம ஜமீன்தார் அந்த சின்ன பொண்ணு வாணியோட முகத்தை உத்து பார்த்தார். ஜனகாவோட முகஜாட அப்படியே இருந்துச்சு. என்ன சாமி ரோசனை செய்கிறீங்க? இது ஜனகாவோட குழந்தை தானே? நம்ப முடியாமல் பதிலுக்கு கேள்வியாக கேட்டார் ஜமீன்தார். ஆமாங்க, இவ பிறந்து மூணு மாசத்துலேயே என்கிட்ட விட்டுட்டு சென்னப்பட்டணத்துக்கு நாட்டியமாட போயிட்டா. கண் கலங்கினார் வெங்கடேஸ்வரலு. அப்போ கண்ணை தொடச்சிக்கிட்டு பேச ஆரம்பித்தார். அவளோட அழகுக்கும் பவிசுக்கும் நான் தோது இல்லையா? அவளுக்கு வரப்போகிற புருஷன் ஜமீன்தார் மாதிரி இருந்தாகணுமா? அந்த பேச்சில் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் சின்ன சண்டை வந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார் வெங்கடேஸ்வரலு. சின்ன பொண்ணு வாணி தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே புரியாமல் தலையை தூக்கி அப்பாவையும் ஜமீன்தாரையும் மாறி மாறி பார்த்துக்கிட்டே இருந்தா.
என்னோட வாழத்தான் அவளுக்கு பிடிக்கல. சரி, இந்த சின்ன பொண்ணு என்ன பாவம் செய்தா? இவளை விட்டு பிரிஞ்சு இருக்க அவளுக்கு எப்படி மனசை ஒப்பிச்சு? நீங்கள் தான் கருணை பார்த்து அவளோட என் மகளை சேர்த்து வைக்கணும். நான் வந்த வழியே திரும்பி போறேன்னு சொன்ன வெங்கடேஸ்வரலு கையில் கோர்த்து வச்சிருந்த துணி மூட்டைக்குள்ளே இருந்து ஒரு சேலையை எடுத்து காட்டி, இந்த சேலை தான் நான் ஜனகத்துக்கு எடுத்த கல்யாண சேலைன்னு சொல்லி திரும்பவும் அழ ஆரம்பிச்சார். நம்ம ஜமீன்தாரு திரிசங்கு சொர்க்கத்தில் இருந்த மாதிரி ஜனகத்தை பற்றின நெசத்தையும் உடனே சொல்ல முடியாமல், பெரியவருக்கு ஆறுதலும் சொல்ல முடியாமல் பெரிய இக்கட்டில் மாட்டிக்கிட்டு இருந்தார். இருந்தாலும் மனசை திடப்படுத்தி திடப்படுத்திக்கிட்ட ஜமீன்தாரு, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வேண்டிய எல்லா சகாயமும் நான் செய்து தரேன். எல்லா விவகாரத்தையும் அப்புறமா சொல்கிறேன். தெப்பம்பட்டி அக்ரஹாரத்துக்கு போய் சேருங்க. அங்கன கிருஷ்ண ஐயங்கார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் அங்கே பெருமாள் கோயிலுக்கு பூசை புனஸ்காரமும் செய்துக்கிட்டு இருக்கார். அவர் எல்லா விவரமும் சொல்லுவார். ஆனால் ஒன்று அப்படின்னு சொல்லி நிறுத்தின ஜமீன்தாரு, உங்களை யாருன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லணும் சாமின்னு பரிதாபமாக கேட்டார் வெங்கடேஸ்வரலு. நீங்கள் தான் ஜனகத்தோட புருஷன்னோ இவ ஜனகத்தோட பொண்ணுன்னோ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. உங்கள் ஜீவனத்துக்கு வேண்டிய அம்புட்டும் அவரே செய்து தருவார்னு சொன்னார் ஜமீன்தார். மாட்டு வண்டியை வர சொல்லி அதில் அவங்க ரெண்டு பேர்த்தையும் தெப்பம்பட்டிக்கு அனுப்பி வச்சார். தெப்பம்பட்டி அரண்மனைன்னு சொன்னால் அது நீங்கள் நினைக்கிறாப்புல கண்டமனூர் அரண்மனை மாதிரியோ போடிநாயக்கனூர் அரண்மனை மாதிரியோ இருக்காது. ஜமீன்தார் குடும்பம் கண்டமனூருக்கு வர்றதுக்கு முன்னால் முத முதலாக தெப்பம்பட்டியில் தான் வந்து காடு வெட்டி நெறிஞ்சு முள்ளை தூத்தி வீட்டை கட்டி தங்கியிருந்தாங்க. சாதாரண வீடு தான். பறந்து விரிஞ்சி நடுவில் துறவா ஆகாசம் பார்த்து இருக்கும். சின்ன நடவாசல், சின்ன சின்ன ஜன்னல், சிம்னி விளக்கு, எல்லா பக்கமும் தானிய மூட்டைகளாக அடுக்கி வச்சிருப்பாங்க. ஆடு மாடுகளை தெற்கு பக்கமாக அடைச்சி தொழு வச்சுருந்தாங்க. வீட்டை சுற்றி வேப்ப மரம் நிறைய இருக்கும். முதன் முதலாக மூங்கி தப்ப பெரம்பு ஓலை இதுகளை வச்சு வீடு வேஞ்சிருந்தாங்க. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் செல்வாக்கு சேர்ந்த பிறகுதான் வைகை ஆத்துக்கரையில் கண்டமநாயக்கனூர்னு உருவாக்குனாங்க. தெப்பம்பட்டிக்கு பக்கத்தில் பாலக்கொம்பையில் தான் ஜமீன்தாரோட பங்காளிகள் கொண்டல் நாகேசாமி நாயக்கர், ராமசாம ராமகிருஷ்ணசாமி நாயக்கர், சுப்புராயலு சாமி நாயக்கர் இப்படி அத்தனை பேத்துக்கும் நிலங்களை ஒதுக்கி கொடுத்துருந்தாங்க. நிறமாச வயிற்றுக்காரியாக இருந்த வேலுத்தாயம்மா நம்ம ஜமீன்தார் மேலே கோவப்பட்டு கண்டமனூரில் இருந்து வில்லு வண்டியில் புறப்பட்டு வந்தாங்களே, அவங்க வந்தது இந்த தெப்பம்பட்டி அரண்மனை வீட்டுக்கு தான். ஜமீன்தாரோட பங்காளிங்க வேலுத்தாயம்மாவோட பாலக்கோம்பை கிராமத்துக்கு வந்து வசதியாக இருக்க சொன்னாங்க. எவ்வளவோ கெஞ்சி கேட்டுக்கிட்டும் அதுக்கு உடம்பட மாட்டேன்ட்டாங்க. சின்ன அத்தை வேளாண்டி அம்மா கூடவே தெப்பம்பட்டியிலே இருந்துக்கிட்டாங்க. அந்த தெப்பம்பட்டி அரண்மனையில தான் அந்த அதிசயம் நடந்துச்சு. வேலுத்தாயம்மாவுக்கு பெண் குழந்தை பிறந்துருச்சு. ஏழு தலைமுறையாக ஜமீன்தார் குடும்பத்தில் பெண் குழந்தையே பிறந்ததில்லை. இப்போத்தான் முத முதலாக ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. சட்டுப்புட்டுன்னு ஜோசியக்காரங்களை கூப்பிட்டு அனுப்புனாங்க. ஜமீன்தாருக்கும் சொல்லி அனுப்புனாங்க. அவரும் வந்து பார்த்தாரு. சுகமாக ஒரு பெருமூச்சு விட்டார். ஆனால் வேலுத்தாயம்மா ஜமீன்தார் கூட பேசாமல் குழந்தையவே பார்த்து கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அரண்மனையை கவனிச்சுக்கிட்டு இருந்த வேலுச்சாமி நாயக்கருக்கும் சீனிச்சாமி நாயக்கருக்கும் ஏகப்பட்ட சந்தோஷம். அந்த குழந்தைக்கு ராஜமாணிக்கம்னு பேர் வைக்கணும்னு மல்லு கட்டினாங்க. ஆனால் வேளாண்டியம்மா தன் பேத்திக்கு கதிர்வேல் தாயம்மான்னு தான் பேர் வைக்கணும்னு ஒத்த காலில் நின்னாங்க.
ஜோசியக்காரங்க வந்த பிறகு பார்க்கலாம்னு வேலுத்தாயம்மா ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தினான். ஜோசியக்காரங்க வந்து குழந்தையோட ஜாதகத்தை கணிச்சு சொன்னாங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பொண்ணு தரணியால் பிறந்திருக்கு, அப்பனுக்கு சாப தோஷத்தை நீக்கி ஆயில விருத்தி செய்யக்கூடிய ஜாதகம்னு சொன்னாங்க. ஆனால் ஒன்று, இந்த பொண்ணு பிறக்கிறதுக்கு பதிலாக ஆண் குழந்தை பிறந்திருந்தா அந்த குழந்தை ஜமீன்தார் முகத்தையே பார்த்திருக்க முடியாதுன்னு சொல்லி அதோட ஒரு வில்லங்கமான பலாபலனையும் சொல்லி முடித்தாங்க. வருச நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் இருபத்தி ஒன்று முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் இருபத்தி ரெண்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.